ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
அவங்க அவங்க தர்மங்களை முறைப்படி அனுஷ்டிக்கிறவங்க வேதம் படிச்சவங்கள எப்பவும் நமஸ்காரம் பண்ணணும். தன் அம்மா கிட்ட இருக்க மாதிரி ஒரு வேதியன் கிட்ட மரியாதையோடையும் பணிவோடையும் இருந்தா அந்த பக்தினாலேயே அவங்களோட பாவங்கள் எல்லாம் போயிடும். சத்திரியர்கள் கூட உத்தமமான வேதியர்களை கும்பிட்டு சிறந்த பலனை அடையணும். ஒரு வேதியர்கிட்ட பக்தி செலுத்தாம பூஜை செய்யாம அவரை அவமதிச்சா அந்த அவமதிச்ச நபரை உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் நிந்திப்பாங்க. அவங்க அடுத்த பிறவிலையும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இது ஆதி காலத்துல இருந்து இருக்கிற தர்மம். அதனால இத உனக்கு சொன்னேன். சத்திரியர்கள் எப்பவும் வேதியர்கள்கிட்ட பணிவோட நடந்துக்கணும். ஒரு வைசியன் சத்திரியனையும் வேதியனையும் கும்பிடணும். ஒரு சூத்திரன் வைசியரையும் சத்திரியரையும் பிராமணரையும் நமஸ்கரிக்கணும். எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு மேன்மையான சத்திய குணம் நிறைஞ்ச தர்மங்களை அனுஷ்டிக்கிற குணம் படைச்சவங்கள வணங்கணும். இப்படி சனத்குமார முனிவர் சொன்னார். வியாசர் சனத்குமார முனிவரை பார்த்து, சுவாமி, அதிகம் படிச்சவங்க வயசானவங்க இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு தானம் கொடுக்கறது சிறந்ததுன்னு கேட்டார். வியாசரே, அதிகம் படிச்சதாலேயோ வயசுல மூத்தவங்கிறதாலேயோ ஒருத்தங்க தானம் பெற சிறந்தவங்க ஆக மாட்டாங்க. எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாம நல்ல நடத்தை உள்ள உத்தமமான அந்தணன் தான் தானம் பெற தகுதியானவங்கள்ல உயர்ந்தவங்க. யாசகம் கேட்கிறவங்களுக்கு கொடுக்கிற தானத்தை விட யாசகம் கேட்காம இருக்க பிராமணரோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கிற தானம் தான் சிறந்தது. அப்படி யாசகம் கேட்காம இருக்கிறவங்கள தன் உடம்ப போற்றி பாதுகாத்து அதனால சிரமப்படுறவங்களுக்கு தானம் பண்றதை விட பற்றுதல்கள் எதுவும் இல்லாதவங்களுக்கு தானம் செய்யறது சிறந்தது. தேவர்கள் யுத்தத்துல ஆர்வமா இருக்க சத்திரியனாலையும் யாக காரியங்கள்ல விருப்பமுள்ள பிராமணனாலையும் திருப்தி அடையிறவங்க. ஒரு பிராமணன் ஒரு பொருளை யாசகமா கேட்கறது ஒரு திருடன் ஊரார தொந்தரவு பண்றதுக்கு சமம். யாசகம் கேட்கறவங்க மரணத்துக்கு சமமான துக்கத்தை அடையிறாங்க. அந்த மாதிரி யாசகம் கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்றது அதை விட கஷ்டமானது. நம்மளால முடிஞ்சவரை தானம் செஞ்சு நம்ம ஆத்மாவை உயிர்ப்பிக்கணும். ஜீவஹிம்சை செய்யாம இருக்கிறதே உத்தமமான தர்மம். தன் குடும்பம் கஷ்டத்துல இருக்கிறப்பவும் சிலர் யாசகம் கேட்க கூடாதுங்கிற கொள்கையில இருப்பாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தானம் செய்யணும். எந்த ஆட்சியில வேதியர்கள் யாசிக்க கூடாதுங்கிற விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அந்த அரசாட்சியில இருக்கிறவங்களே அவங்கள பாதுகாப்பாங்க. அப்படி பாதுகாக்கப்பட்ட வேதியர்களோட தரிசனத்தால அந்த ஆட்சியில இருக்கவங்களோட பாவங்கள் போகும், பேரு பெற்றவங்க ஆவாங்க.
ஞானம், விஞ்ஞானம், மேன்மையான குணம், தவம், வேத ஆகமங்களை பின்பற்றி நடத்துற வாழ்க்கை, விரதங்களை அனுஷ்டிக்கிறது, சந்ததிகளை விருத்தி பண்ணிக்கிறதுக்காக மனைவியோட சங்கமிக்கிறது, இப்படி இருக்க பிராமணர்களை பிரியமான வார்த்தைகளால உபசரிக்கணும். தானம் செய்ய ஏத்த உத்தமமான காலங்கள்ல அவங்கள பூஜை பண்ணணும். சக்திக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு தானம் கொடுக்கறப்போ தானத்தை வாங்குறவங்க பொருளாசையோட வாங்காம தானம் கொடுக்கறவங்க உயர் நிலையை அடையணுங்கிற சிந்தனையோட வாங்கிக்கணும். ஒரு வாடிப்போன செடி எப்போ மேகம் மழை பொழியும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாதிரி தானம் கொடுக்கறவங்க எப்போ ஒரு தகுதியானவங்க தானம் பெற வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும். இப்பேற்பட்ட வள்ளல்களுக்கு உறுதியா மோட்சம் சித்திக்கும். முனிவரே, ஒரு சத்திரியன் அரசாட்சி செய்யறதுக்காக சில சமயங்கள்ல தீய செயல்களை செய்ய வேண்டி வரும். அதனால ஏற்படக்கூடிய பாவங்களை போக்க நிறைய யாகங்களையும் நிறைய தானங்களையும் செய்யணும். பாவியான அரசன் கொடுக்கிற தானத்தை புண்ணிய அந்தணர்கள் வாங்க மாட்டாங்க. அந்த பாவியான அரசன் தினம் தானம் செஞ்சு தன்னோட பாவங்களை போக்கிக்கிட்டு வந்தா அந்த புண்ணிய அந்தணர்கள் அவங்க கிட்ட தானம் வாங்க வருவாங்க. ஒரு செல்வந்தன் தன் நண்பர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் வேதம் படிச்சவங்களுக்கும் ஞானம், சக்தி, ஐஸ்வர்யம், நல்ல தேஜஸ் நிறைஞ்சவங்களுக்கும் சிறப்பா வெகுமதிகள் கொடுக்கணும். தன் வீட்டுக்கு வந்த பிராமணனுக்கும் தானம் செய்யணும். பசு, எருது, சாப்பாடு, குடை, துணிமணிகள், பாதுகை, குதிரை மாதிரியான வாகனங்கள், வீடு, தூங்குறதுக்கு உதவுற பொருட்கள், இது எல்லாத்தையும் தானமா கொடுக்கறவங்க விசேஷமான பலனை அடைவாங்க. பிழைக்க வழியில்லாத பிராமணருக்கு பிழைக்க வழி செஞ்சு கொடுத்தா எல்லா பாவங்களும் நீங்கி ஸ்வர்க்கத்தை அடையலாம்.